தளபதியின் மதுரை மாநாட்டில் வெளியிடப்பட்ட ungavijay நான் வரேன் என்ற பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்திய குட்டி சிறுவன். தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அதிலும் குழந்தை ரசிகர்கள் ஏனைய நடிகர்களை விட தலைவர் விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளனர். தலைவர் விஜயின் கியூட்டான முகம், அழகான சிரிப்பு, அற்புதமான நடனம் இவை அனைத்தும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என அனைவரையுமே ரசிக்க வைக்கும். அவரது பாடல்களை கேட்டாலே பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக நடனமாடுவர். குறிப்பாக குழந்தைகளை சொல்லவே வேண்டாம், எங்கு தளபதியின் பாடல்கள் கேட்டாலும் உடனே துள்ளி குதித்து உற்சாகம் அடைவார்கள். அதுதான் தளபதியின் பவர். அந்த வகையில் தற்போது ஒரு குட்டி சிறுவனின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தளபதியின் மதுரை மாநாட்டில் வெளியிடப்பட்ட ungavijay நான் வரேன் என்ற பாடல் டிவியில் வரவே அதற்கு சுட்டி குழந்தை ஒன்று உற்சாகத்தில் துள்ளி குதித்து நடனமாடி அசத்தி இருந்தது. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.